இந்த நாடார் சமுதாய மக்கள் உழைப்புக்கு பெயர் போனவர்கள். தமிழ்நாடு முழுவதும் எங்கே பார்த்தாலும் எங்காவது ஒரு பெட்டி கடை ஏதாவது இருக்கும், ஏதாவது தொழில் செய்யக்கூடியவர்கள். இந்த விளையாட்டாக கூட சொல்றது உண்டு. சந்திரமண்டலத்துக்கு முதல்ல ஆம்ஸ்ட்ராங் போகிற போது முதல்ல போய் ஆம்ஸ்ட்ராங் அவன் தான் முதல்ல கால் வச்சான் அமெரிக்காவிலிருந்து. சந்திரமண்டலத்திலே கால் வைத்து விட்டு உடனே thank God, Hail America, கடவுளுக்கு நன்றி, அமெரிக்கா வாழ்க அப்படின்னு கீழே முழங்காலிட்டு கடவுளுக்கு நன்றி சொன்னார், அவருடைய நாட்டை வாழ்த்தினார் என்பார்கள். அதுக்கு மேலே நான் ஒன்று சொல்றது உண்டு. அப்படி சொல்லி முடித்த உடனே பக்கத்தில் சாயா வேணுமான்னு ஒரு குரல் வந்துச்சான். நம்ம வர்றதுக்கு வந்து என்ன ஒரு ஆள் வந்து தான் போட்டிருக்கு அப்படின்னு கேட்ட உடனே யாரோ, பொதுவாக மலையாளிகள் வந்து என்டர்பிரைசிங் பீப்புள், ரிஸ்க் எடுப்பாங்க. உலகத்தில் எல்லா நாட்டிலையும் இப்போ இருப்பாங்க. இல்லை பார்த்தீங்கன்னா கேரளாவில் அதிகமான வருமானம், கேரளாவில் இருக்கிற உள்நாட்டு வருமானம் இல்லை, ஃபர்ஸ்ட் ரெவென்யூ ஃபர்ஸ்ட் இன்கம்மு வெளிநாட்டிலேருந்து வர்ற ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் தான் கேரளாவில் வந்து ஃபர்ஸ்ட் இன்கம். அது மாதிரி உலக நாடுகளில் வாழக்கூடியவர்கள். அதனால் சாயான்ன உடனே அவர் வந்திருக்கார். நீங்கள் எங்கே, ஓ எனக்கு முன்னால் வந்தியான்னு ஆம்ஸ்ட்ராங் கேட்டாராம். அவர் மலையாளத்துக்காரர் சொல்லியிருக்கார், ஆமாம் ஒரு டீ கடை வச்சுருக்கேன், டீ சாப்பிடுங்கன்னு கொடுத்தாராம். டீயை சாப்பிட்டு பரவாயில்ல எனக்கு முன்னால் நீ வந்து டீயான்னு வாழ்த்துற போது அவர் சொன்னாராம், டீ நல்லா இருக்கேன்ன உடனே பக்கத்தில் Annachi கடையில் வாங்கின சர்க்கரை டீ தூள், அதுக்கு முன்னாலே Annachi கடை வச்சுட்டாருங்க. எனவே இப்படி எல்லா பகுதியிலேயும் சென்று வாழ்ந்து கடின உழைப்பாலே உயர்வடைந்து வரக்கூடிய அந்த சமுதாயத்திலே பிறந்து இன்று அனைத்து தரப்பு மக்களாலேயும் பாராட்டக்கூடியவராக, எல்லோராலையும் சிறப்பிக்கக்கூடியவராக, எல்லோருக்கும் இனியவராக திகழ்கிற அன்பிற்குரிய சகோதரர் vasantha kumar அவர்களே, ஒன்றிலிருந்து ஆரம்பித்து 78 தொடங்கினீர்கள், இப்போது 65 கடைகள், சீக்கிரத்திலேயே 100 கடைகளை திறக்கிற அந்த விழா நடக்க வேண்டும்.